Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா குப்பை கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். குப்பை கீரை வந்து நாங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கோம். அந்த மாடி தோட்டத்தில் வந்து நிறைய தொட்டியெல்லாம் செடியெல்லாம் பிடுங்கினோம், பிடுங்கி போட்டிருந்தோம். அந்த தொட்டியில் வந்து அதுவாக முளைச்சி வந்தது அந்த குப்பைக்கீரை எல்லாம். குப்பைக்கீரை கூடவே நாங்கள் வந்து முள்ளங்கி கீரையும் போடுறோம். குப்பைக்கீரை வந்து உடம்புக்கு நல்லது. குப்பைக்கீரை வந்து நல்லா மருத்துவமானது. இப்போ வந்து குப்பைக்கீரையோட தண்டு பார்த்திங்களா, இலை உங்களுக்கு காமிக்கல, இதை கட் பண்ணி வச்சிட்டோம் நாங்கள். அதோட தண்டு தான் சின்னதுலேயே பூ பூத்துச்சு பாருங்கள். அந்த பூவெல்லாம் தண்டெல்லாம் நாங்கள் எடுக்கல, வெறும் இலை மட்டும் தான் எடுத்திருக்கோம். இப்போ இலையெல்லாம் நமக்கு க்ளீன் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் முள்ளங்கி கீரையும். முள்ளங்கி கீரையில் வந்து இந்த தண்டு தான், இதுதான் முள்ளங்கி கீரை. இந்த தண்டெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம்.
ரெண்டோட செய்யலாம். அந்த கீரை கூட.
இந்த தண்டெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம். தண்டு போட்டு கூட செய்யலாம். சரி, இந்த குப்பைக்கீரை கூட நாங்கள் சேர்க்கறதுனால நாங்கள் வந்து தண்டு எடுத்திருக்கோம். ஆனால் தண்டு இருந்தால் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் நாங்கள் வந்து தண்டு இல்லாமல் நல்லா எல்லாம் எடுத்து நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தண்ணி உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் தனித்தனியாக வச்சுருக்கோம். இப்போ இந்த கீரை கூட நாங்கள் வந்து சிறுபருப்பு போடுறோம். சிறுபருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துக்கோம். பேன் நல்லா சூடாகட்டும். பேன் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வெங்காயம் எவ்வளோ வச்சுருக்காரு?
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு ஊற வச்சிருந்தோம்ல போட்டுக்கலாம். இப்போ சிறுபருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி விட்டுடலாம். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ சிறுபருப்பு நல்லா வேகட்டும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். பருப்பு நல்லா வேகட்டும். இல்லை பருப்பு நல்லா வெந்துருச்சு. தலை விரிஞ்சிருக்கு பாருங்கள் பருப்பு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு கூட வந்து கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுக்கலாம். இப்போ மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா மூடி வச்சிடலாம். மூடி நல்லா கீரை நல்லா வேகட்டும். நாங்கள் உப்பு போடலை, ஆனால் கீரை நல்லா வெந்ததுக்கு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா கீரை கம்மியாயிரும், அப்புறம் நம்ம உப்பு இப்போ கூடிற போகுது. அதனால் நாங்கள் வந்து கீரை வெந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் உப்பு போட போகிறோம். இப்போ கீரை நல்லா வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். கீரை வேகிறதுக்குள்ளே நம்ம கீரைக்கு போடுறதுக்காக தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம்லாம் மிக்சி ஜாரில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரை கூட போடுறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கோம். பொரியலுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ தேங்காய் போடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் போட்டால் போதும். இப்போ நாங்கள் வந்து தேங்காய் போட்டிருக்கோம். இது கூடவே பச்சை மிளகா, காரம் கம்மியாக இருக்கிறனால நாங்கள் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது கூடவே பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு பல், சின்ன ஜீரகம். இப்போ இது வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பார்த்திங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சா கூட போதும். தேங்காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். எங்ககிட்ட தேங்காய் கம்மியாக இருக்கிறனால தான் நாங்கள் கம்மியாக போட்டிருக்கோம். கொஞ்சம் தேங்காய் இல்லாமையும் செய்யலாம், தேங்காய் போட்டும் செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து தேங்காய் போட்டிருக்கோம். போகிற அளவுக்கு கீரை நல்லா வெந்துருச்சு. இடையில கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற தேங்காயெல்லாம் போட்டுடலாம். இப்போ வந்து கீரை வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போது கீரைக்கு வாழைத்தண்டுக்கெல்லாம் உப்பு நம்ம கொஞ்சமாக போட்டாலும் டக்குன்னு ஏறிடும். அதனால் நீங்கள் பார்த்து கவனமாக போட்டுக்கோங்க, கம்மியாக போட்டுக்கோங்க. பத்தலைனா கூட நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேங்காயோட பச்சை வாசனைலாம் போகிற வரை நம்ம கொஞ்சம் வதக்க விட்டுடலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிக்கிறதுக்காக நம்ம வந்து சின்ன கடா வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம்.
காஞ்ச மிளகா, வெங்காயம், இப்போ வெங்காயம்லாம் நல்லா செவந்து வந்துச்சு. இப்போ நம்ம வந்து கீரையில் ஊற்றிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து குப்பை கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் வந்து சோறில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், குழம்பு வேணும்னு தேவையில்லை. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் வந்து இப்போது 100 கிராம் சிறுபருப்பு எடுத்தோம். கீரை ஒரு கட்டு கீரை எடுத்தோம். பார்த்திங்களா, கொஞ்சமாக முள்ளங்கி கீரையும் போட்டோம். இப்போ இவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
உடம்புக்கும் நல்லது.
இது உடம்புக்கெல்லாம் நல்லது. இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் கடைஞ்சி கூட சோறில் பிசைஞ்சு கொடுக்கலாம், சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம். அந்த பருப்போட வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது.
குப்பைக்கீரை மருத்துவம்.
வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சும்மா சாப்பிட்றதுக்கு நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்கள் சோறில் பிசைஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் சேனல் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய் காய்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.